ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு ஊரில் ஒரு குருவும் சிஷ்யரும் இருந்தாங்களாம். அப்போ அந்த சிஷ்யருக்கு ஒரு டெய்லி அந்த சிஷ்யர் பார்த்துக்கிட்டே இருப்பாராம். ஒரு பைத்தியக்காரர் ரோட்டில் கண்டபடி பேசிட்டு கல்லால் எடுத்து எல்லாத்தையும் வீசிட்டு அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாராம். அப்போ சரி, நம்ம இவருக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைத்தியக்காரர் குருக்கிட்ட கூட்டிகிட்டு வர்றாரு. அப்போ குரு என்ன சொல்கிறாரு, அந்த பைத்தியக்காரனை நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், சிஷ்யர்களே நீங்கள் யாருமே, அங்கே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க அந்த குருக்கிட்ட, அவங்க நீங்கள் யாருமே அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவரை ஒரு மூலையில் கொண்டு உட்கார வச்சுருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ இவங்களும் என்னடா இது இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் அந்த ஒரு மூலையில் உட்கார வச்சிடுறாங்க. அப்போது அவரும் பேசாமல் உட்காந்துக்கிறாரு. ஆனால் உட்காராமல் ஏதோ கத்திட்டு அது இதுன்னு பண்ணிகிட்ருக்காரு. குரு சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக இந்த சிஷ்யர்கள் என்ன பண்ணுறாங்க, யாருமே அவர்கிட்ட பதிலுக்கு பதில் பேசலை, அவரை வந்து கத்தாத, சும்மாரு, அடிக்காத அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லலை. அப்புறம் இப்படியே கொஞ்ச நாள் போகுது. கொஞ்ச நாள் போனோடனே என்ன ஆகுது, அந்த பைத்தியக்காரர் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியாகிட்டே வர்றாரு. வந்துட்டு ஒரு நாள் என்ன பண்ணிடுறாரு, இந்த குருக்கிட்ட வந்து, குருவே என்னையும் உங்களோட சிஷ்யனா நீங்கள் ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இது என்னத்தினால அப்படின்னா, நம்ம இப்போ ஒருத்தங்க நம்மளுக்கு எதிரால ரொம்ப கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி திட்டி கோபமாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம திரும்ப பதிலுக்கு பதில் பேசும்போது என்ன ஆகும், அவங்களுடைய கோபம் மூர்க்கத்தனம் இன்னும் அதிகமாயிட்டே போகும். இப்போ நம்மக்கிட்ட ஒருத்தங்க கோபத்தை காமிக்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அவங்கக்கிட்ட அமைதியாக நம்ம அவங்கள விட்டு, அந்த இடத்த விட்டு, அந்த சூழ்நிலையை விட்டு நம்ம கடந்து போகிறது தான் நம்மளுக்கான நல்ல விஷயம். நம்ம திரும்ப திரும்ப ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தோம்னா அந்த கோபம் வந்து இன்னும் அதிகமாயிட்டே இருக்கும். திபெத்திய சிகிச்சை முறையில் இன்னும் பைத்தியக்காரத்தனங்களை சரி பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறையாக இன்னும் நம்ம இதை பின்பற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது நம்ம எதிர்வினையாற்றுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னா ஒருத்தவங்களுடைய மூர்க்கத்தனம், ஒரு சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா ரொம்ப மூர்க்கமாக நடந்துக்கும், அப்படி கத்திக்கிட்டே இருக்கும், ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்கும். அப்போ அந்த குழந்தைங்களையோ இல்லை அந்த பெரியவங்களையோ நம்ம வந்து ஏன் கத்துற ஏன் கத்துற ஏன் கத்துறேன்னு சொல்லிட்டே இருந்தோம்னா அவங்க இன்னும் இன்னும் அதை அதிகம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம அதை கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா கொஞ்ச நாள் அது அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும், அப்புறம் அது அப்படியே சரியாயிடும். இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட கோபப்படுறவங்களுக்கும் நம்ம எதிர்வினை ஆற்றுவதற்கு நம்ம எதுவுமே இல்லாத பொழுது என்ன ஆகும், அவங்க அமைதியாயிடுவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், யாராவது நம்மக்கிட்ட கோபமாக பேசவோ கத்தவோ செய்தால் அமைதியாக இருந்து பார்க்கலாம், அல்லது அமைதியாக அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடலாம். நிதானம் ரொம்ப அவசியம் குழந்தைகளே. Thank you.